கொங்கு மண்ணில் குழந்தைங்க கொஞ்சம் விளையாடிட்டு இருந்தாங்க. அப்போ அங்கே வந்த வெள்ளைக்காரனுங்க மக்களை மிரட்டி அவங்க கிட்ட இருந்த பொருள் எல்லாம் திருடிட்டு இருந்தானுங்க, வரி வசூல் செஞ்சுட்டு இருந்தானுங்க. அப்போ அங்கேருந்த ஒரு பெரியவர், துரை, நாங்களே கஷ்டப்பட்டு பொழப்பு நடத்துகிறோம், எங்ககிட்ட போய் வரி கேட்டால் எப்படி துரை கட்டுறது? அதெல்லாம் முடியாது, நாங்கள் வந்திருக்கோம், உங்ககிட்ட இருக்கிற எல்லா பொருளையும் எடுத்து வைங்கடா, இல்லைன்னா நான் பேச மாட்டேன், என் துப்பாக்கி தான் பேசுன்னு மிரட்டிட்டு இருக்கானுங்க. துப்பாக்கி சத்தம் கேட்ட தூரத்தில் இருந்த தீரன் சின்னமலை அவர் கோவத்தோட கிளம்புறாரு. அப்போ ஜமீன்தார் வழிமறிச்சு, எங்கேயோ துப்பாக்கி சத்தம் கேட்டா யாருக்காகவோ நீ ஏன் தீரா போற, நமக்கெல்லாம் அது தேவையில்லாத வேலை சொல்ல, யாரோவா அவங்க வெயிலையும் மழையிலையும் வெள்ளாமை விதைக்கலைன்னா நம்ம எப்படி சோறு சாப்பிடுவோம்? இந்த மண்ணில் பிறந்த எல்லாருமே ஒன்று தான், அது அந்த வெள்ளைக்காரங்களுக்கு விளங்காது, கருணையே இல்லாத வெள்ளைக்காரங்களுக்கு என் கத்தி தான் பதில் சொல்லும் அப்படின்னு கோவத்தோட கிளம்புறாரு தீரன் சின்னமலை. கொஞ்ச நேரத்தில் அந்த கிராமத்துலேருந்து கிளம்பி வெள்ளைக்காரனுவ காட்டு வழியாக போயிட்டு இருக்கானுவ. அந்த தூரத்துலேருந்து பார்த்த தீரன் சின்னமலை, அதோ அங்கே போயிட்டு இருக்கானுங்க வெள்ளைக்காரனுவ, அவன் விரட்டுறாவனுங்களன்னு புயல் வேகத்தில் கிளம்பி போக, அவங்க கிட்ட துப்பாக்கி இருக்குன்னு வேலைன்னு சொல்ல, நம்ம கிட்ட தோக்கு அடிக்க மாட்டேது துணிச்சல் இருக்குன்னு தீரன் சொல்ல, இவங்க எல்லாருமே புயல் வேகத்தில் போயிட்டு இருக்காங்க. வால் சுழன்ற வேகத்தில் வெள்ளைக்காரங்க தட்டு தடுமாறி கீழே விடுறாங்க. எந்த திசையிலிருந்து எப்படி அட்டாக் பண்ணாங்க கூட தெரியல. அதுக்குள்ள வெள்ளைக்காரங்க சோலி மொத்தமும் முடிஞ்சது. மக்களோட பணத்தையும் பொருட்களையும் மக்கள்கிட்ட ஒப்படைக்கிறாரு தீரன். மக்கள்லாம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வந்துட்டு வராங்க. அதை பார்த்து தீரன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. தீரன் தனியாக இருக்கும் பொழுது வேலனோட தங்கச்சி மங்க தீரன் கிட்ட தன்னோட காதலை சொல்கிறாங்க. ஏனுங்க நான் உங்களை விரும்புகிறேனுங்க சொல்ல, அதை பார்த்த தீரன், நானும் உன்னை விரும்புகிற மங்க, நம்ம மண்ணையும் ரொம்ப விரும்புகிறேன். ஆனால் என்னோட வாழ்க்கை ஒரு போர்க்களம், உன்னோட என்னால் பூவனத்தில் நிம்மதியாக வாழ முடியாதுன்னு தன்னோட காதலை மறுத்துடுறாரு. ஒரு நாள் சங்ககிரி மலைப்பாதை வழியாக திப்பு சுல்தானோட ஆளுங்க குதிரையில் போயிட்டு இருக்காங்க. அப்ப மழை கடுமையாக பெஞ்சிட்டு இருக்கு. அவங்கள கவனித்த தீரன் அவங்கள மடக்கி பிடிச்சி கேள்வி கேட்குறாரு. யார் நீங்கள், வித்தியாசமாக இருக்கீங்க, எங்கள் ஊரில் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி கேள்வி கேட்குறாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் மைசூர் மகாராஜா திப்பு சுல்தானோட ஆளுங்க கொங்கு மண்டலத்தில் வரி வசூல் செஞ்சுட்டு போயிட்டு இருக்கோன்னு. அப்போ இந்த மூட்டை ஃபுல்லாக பணம் தான் இருக்கான்னு சொல்லி கேட்குறாரு. ஆமான்னு சொல்கிறாங்க. அதை அடித்து பிடுங்கிட்டு, ஏண்டா எங்கள் மக்கள் உழைச்சி சம்பாதிச்ச பணத்தை உங்கள் மன்னன் எங்கேயோ உட்காந்துட்டு சாப்பிட்றானே, இது நியாயமா சொல்லி கேட்குறாரு. அப்புறம் அவங்க சொல்கிறாங்க, எங்கள் மன்னன் கொண்டு வர சொன்னார், நாங்கள் வெறுங்கையோட போக முடியாது சொல்கிறாங்க. உங்கள் மன்னன் கேட்டால் போய் சொல்லு, சென்னி மலைக்கும் சிவன் மலைக்கும் நடுவில் இருக்கிற சின்ன மலை எடுத்துக்கிட்டாருன்னு போய் சொல்லுன்னு சும்மா தில்லா சொல்கிறாரு.
இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட திப்பு சுல்தான் என்னோட ஆட்கள்னு தெரிஞ்சு அவங்க மேலே தாக்குதல் நடத்தின தீரன் சின்னமலைக்கு உண்மையிலே தைரியம் அதிகம்தான். தீரன் சின்னமலையை சந்திக்க நினைச்சாரு திப்பு சுல்தான். ஒரு நாள் தீரன் சின்னமலையும் திப்பு சுல்தானும் சந்திச்சு பேசிட்டு இருக்காங்க. அப்போ ரெண்டு பேருமே சொன்ன விஷயம் என்னன்னா, நம்ம இருவருக்குமே சிம்மாசனம் முக்கியம் இல்லை, சுதந்திரமான சுவாசம்தான் முக்கியம்னு ஒன்றா இணைஞ்சு ஆங்கிலேயர்களை எதிர்க்க துணிஞ்சாங்க. திப்பு சுல்தானும் தீரன் சின்னமலையும் இணைஞ்சு போர் பயிற்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ கொங்கு மண்டலத்தில் திருப்பூர், ஈரோடு எல்லாத்தையும் தீரன் சின்னமலை தனது கட்டுப்பாட்டில் வச்சுருந்தார். வெள்ளைக்காரனவன் கோயம்புத்தூருக்கு போகணுன்னா தீரன் சின்னமலை இருக்கிற பகுதி தாண்டி தான் போகணும். அதனால் தீரன் சின்னமலையை எப்படியாவது அழிக்கணும்னு முடிவு செய்கிறாங்க. அப்போது மேக்ஸ்வெல் தலைமையிலான ஆங்கிலேயர்களின் படை தீரன் சின்னமலையை அழிக்க போயிட்டுருக்காங்க. ஆனால் அங்கே நடந்ததே வேற கதை. தீரன் சின்னமலை மேக்ஸ்வெல்லும் முதல் முறையாக நேருக்கு நேராக மோதிக்கிறாங்க. சண்டை பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஒரு கட்டத்து மேலே வெறியான தீரன் சின்னமலை ஈட்டி எடுத்து ஒரே சொருக சொருகிறாரு. குதிரையில் இருந்த மேக்ஸ்வெல் குப்புற கமுந்து கீழே விழுந்து அங்கே இறந்து போகிறான். தளபதி மேக்ஸ்வெல் இறந்ததை பார்த்த வெள்ளைக்காரனவங்க படை தெரிச்சு ஓடுறாங்க. விரட்டி அடிச்சார் தீரன் சின்னமலை. தனது படையின் பாதுகாப்பையும் பலத்தையும் அதிகப்படுத்த ஓடாநிலை என்ற இடத்துல கோட்டையை கட்டி படைகளின் பலத்தை அதிகப்படுத்துகிறாரு தீரன் சின்னமலை. என்ன பண்ணாலும் தீரன் சின்னமலை தோற்கடிக்க முடியல. ஆனால் ஒரு போரில் தீரன் சின்னமலையோட நண்பன் வேலனை கைது செஞ்சு கூட்டு போகிறாங்க வெள்ளைக்காரனவன். ஆனால் வெள்ளைக்காரனுக்கு தெரியாது வேலன் அப்பப்போ தீரன் சின்னமலைக்கு செய்திகளை அனுப்பிட்டே இருக்காருன்னு. ஒரு நாள் திப்பு சுல்தான் தன் அரண்மனையில் சாப்பிட்டு இருந்தார். அப்போ யாருமே எதிர்பாராத சமயத்தில் ஆற்காடு நிசாம் வெள்ளைக்காரனை இணைஞ்சி இவர் மேலே தாக்குதல் நடத்தினாங்க. அன்னைக்கு அந்த போர்க்களத்தில் இறந்து போனார் திப்பு சுல்தான். அவரோட இறப்பு செய்தி கேட்ட தீரன் சின்னமலை மிகவும் வருத்தப்பட்டார். அதனால் படை பலத்தை கூட்ட தென் தமிழகத்தில் இருந்தும் நிறைய படை வீரர்களை திரட்டி இருந்தார் தீரன் சின்னமலை. ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றாம் ஆண்டு தென் தமிழகத்தில் மருது சகோதரர்களின் மறைவுக்கு அப்புறம், திப்பு சுல்தான் மறைவுக்கு அப்புறம் தமிழகத்தில் வெள்ளைக்காரங்களை எதிர்க்க யாருமே இல்லாமல் இருந்தாங்க. அந்த சமயத்தில் தீரன் சின்னமலையை மட்டும் நம்ம அழிச்சிட்டோம்னா மொத்த தமிழகத்தையும் கைப்பற்றலான்னு வெள்ளைக்காரன் நினச்சிட்டு இருந்தானுங்க. அந்த சமயத்தில் அவரை சதி பண்ணி தான் நம்ம பிடிக்க முடியும், போராடி அவரை வெல்ல இது முடியாத காரியம் நினச்ச வெள்ளைக்காரனவன் ஒரு சதித்திட்டம் தீட்டினானுங்க. அப்போ சங்ககிரி கோட்டையில் தங்கியிருந்தார் தீரன் சின்னமலை. அவருக்கு சமையல் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தவர் நல்லப்பன். அவரை எப்படியாவது கைக்குள்ளே போட்டுடணும்னு நினச்ச வெள்ளைக்காரனவன் பணத்தாசை காட்டி அவரு கைக்குள்ளே போட்டுக்கிட்டாங்க. ஒரு நாள் யாருமே இல்லாத சமயத்தில் அங்கே வந்த வெள்ளைக்காரனுங்க தீரன் சின்னமலையை கைது பண்ணுறாங்க.
அப்போ வெள்ளைக்காரன் தீரன் கிட்ட, நாங்கள் உன்னை மன்னிச்சு உயிரோட விட்டுறோம், ஆனால் நீ எங்கள் கட்டுப்பாட்டில் எங்களுக்காக தான் வேலை செய்யணும். கொங்கு மண்டலத்தை ஆட்சி செஞ்சுக்கலாம், ஆனால் கொங்கு மண்டலத்தில் வரி வசூல் செஞ்சு எங்ககிட்ட தான் ஒப்படைக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ தீரன் சொல்கிறாரு, போர்க்களத்தில் என்ன சந்திக்க தைரியம் இல்லாத கோழைங்கடா நீங்கள். சங்ககிரி கோட்டையில் தீரன் சின்னமலையை தூக்கில் போடுறாங்க. மக்கள்லாம் சுற்றி நின்று பார்த்துட்டு இருக்காங்க. கண்ணில் அவ்வளோ சோகம், எதுவுமே பண்ண முடியலை. ஏன்னா துப்பாக்கி முனையில் வெள்ளைக்காரனும் எல்லாரையும் கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க. கூட்டத்தில் இருந்த தீரன் சின்னமலை நண்பன் வேலன் கத்தியை வேகமாக வீச ஹென்ரியோட கழுத்தில் கத்தி சரட்டுன்னு பாஞ்சது. அங்கேயே சரிஞ்சு விழுந்தான் ஹென்றி. சுற்றி இருந்த வெள்ளைக்காரனவன் வேலனை சுட்டு அங்கேயே சாவடிக்கிறாங்க. தீரன் சின்னமலை நம்மக்கிட்ட சொல்கிறது என்னன்னா, ஆசை நம்மளை அடிமையாக்கும், அறிவு மட்டும்தான் எல்லாரையும் வாழ வைக்கும்னு சொன்னார். சிங்கம் மறைஞ்சாலும் சிங்கத்தோட கர்ஜனை எப்பவுமே கேட்டுகிட்டே இருக்கும்.